ஒரு டாகை வந்து கண்ட்ரோல்டாக உங்கள் பக்கத்தில் காமாக walking கூட்டு போகிறது எப்படி, அந்த டாகோடைய எக்ஸசைஸ் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கும் அதோடைய உடல் சீராக இயங்குறதுக்கும் இந்த walking அத்தியாவசியம். ஒரு நாய் உங்களை வந்து நீங்கள் walking கூட்டு போகும்போது இழுத்தா உங்களுக்கோ அந்த நாய்க்கோ அடிபடுறதுக்கு, இல்லைனா நீங்கள் கஷ்டமாக இருக்குன்ற காரணத்துக்காக வாக்கிங்கை நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் டாகை கண்ட்ரோல்டாக டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிற சூழ்நிலையில் எப்படி படிப்படியாக அந்த டாகை ரிலாக்ஸ்டாக அவங்க கூட நடக்க வைக்கிறது, அதுதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாவிலேருந்து. நான் ஒரு சர்டிஃபைட் Dog Trainer. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். இந்த வீடியோ முடிஞ்சால் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் லீஷ் வாக்கிங்க்கு போடுற ஒரு முக்கியமான அடித்தளம். ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நாய் உங்கள் கூட வாழும்போது நீங்கள் அடிக்கடி அதை walking கூட்டு போகும்போது உங்கள் கூட ரிலாக்ஸ்டாகவும் கண்ட்ரோல்டாகவும் வர்றதுக்கான ஸ்டெப்ஸ் இதில் இருக்குது.
Kali, here, sit, good boy. இப்படி கண்ட்ரோல்டாக உட்காந்ததுக்கப்புறம் லீஷை போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, டாக் வந்து உங்கள் கூட ஸ்ட்ரீம் பண்ணி இப்படி வெளியே வரக்கூடாது. Kali stay, Kali come, sit. இந்த மாதிரி டோருக்கு முன்னாடி கிளியராக அப்படி உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். நான் இப்போ வெளியில் போகிறதுக்கு முன்னாடி அவன் ஓடக்கூடாது. கதவு திறந்துருக்கு, வெளியில் எல்லா ஸ்டெம்லையும் இருக்குது, பட் ஸ்டில் இவன் வந்து ஓடக்கூடாது. நான் வெளியில் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை கூட்டதுக்கப்புறம் தான் அவன் வரணும். அப்படி அவன் வரலைன்னா என்ன பண்ணணுன்றதையும் காட்டிடுறேன். இப்போ நான் வலது கால் எடுத்து வைக்கிறேன். இவன் வலது கால் எடுத்து வச்சா என்னை ஃபாலோ பண்ண மாட்டான். இப்போ ஒரு வேளை ஃபாலோ பண்ணால் நான் சரி பண்ணணும். இப்போ இவனை விட்டு ஒரு மூணு நாலு அடி தள்ளி நிற்கிறேன் வெளியில். இப்போ இவன் பார்த்துட்டு சரி நான் நின்றுட்டு இருக்கேன்னு வச்சுட்டு படுத்துட்டான், பரவாயில்ல. இப்போ நான் வந்து இவனை வெளியில் கூட போகிறேன். இங்கே அடுத்தது ஸ்டெப்பு, இதுவும் ஒரு கதவு தான். காளி கம் செட். ஒரு தான் செட். செய்யலைன்னா ஒன்று லீஷ், இல்லைன்னா காலர், இது ரெண்டும் ஏதோ ஒன்று பிடிச்சிட்டு லேசாக அப்படி தூக்கி பிடிச்சிங்கன்னா உட்காந்துருவான். ஸ்டே. இப்போ நீங்கள் ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்துக்கிறீங்க. இந்த ஸ்பேஸ் உங்களுக்கு ரொம்ப சேஃபான ஸ்பேஸாக இருக்கணும். நீங்கள் படி ஒன்று இருந்தாலும் சரி, ரெண்டு இருந்தாலும் சரி, படி இருந்தாலும் சரி, டாக் வேகமாக வந்துச்சுன்னா, அதுவும் இவனை மாதிரி பெரிய பிரீட் டாக்ஸ் வெளியே வந்துச்சுன்னா நம்ம தட்டி கீழே விழுந்துருவோம். ஸோ முக்கியமான விஷயம், வெளியில் கூட்டு போகும்போது கண்ட்ரோல்டாக எக்ஸைட்மெண்ட் ஆங்ஸைட்டி இல்லாமல் வெளியில் போகிற டாக் வெளியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஸ்டெப் நம்பர் ஒன். இப்போ நான் எடுத்துகிட்டு இவனை கீழே கூட்டு போக போகிறேன். அடுத்தது கீழே போனோடனே நம்ம உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் பண்ணணுன்றதை நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
Kali come. இப்போ நீங்கள் வெளியில் கூட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்பேஸ் இருக்குது, நிறையா டிராஃபிக் போகுது அப்படின்னா இப்போ உடனே டாக்கோட க்யூரியாசிட்டிக்கு அதை அப்படியே அங்கங்கே பார்க்கும், எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணும், இப்படி முன்னாடி போகும். இதெல்லாம் குவைட் நார்மல். நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, காளி இப்போ இவன் வந்து தலையை கீழே போட்டு இப்படி அவன் மோந்து பார்க்குறது, சுற்றி சுற்றி வேடிக்கை பார்க்குறது, இதுக்கெல்லாம் அறிகுறி. அட் அட்லீஸ்ட் யூரினாவது போவான். Kali come. இப்போ நான் அவனை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த இடத்த நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இவனை இப்படி விட்டுட்டு இங்கே நிற்கணும். இப்போ அவன் யூரின் போகிறான். யூரின் போகும்போது விட்டுறணும். குட் பாய், குட் பாய் கண்ணா. நான் இன்னும் ஃபியூ மினிட்ஸ் வேணால் கொடுக்கலாம். ஒரு வேளை உங்கள் டாக் வந்து பூப் பண்ணலை, பாட்டி போகலன்னா ஒரு வேளை பாட்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் விட்டோம்னா டாக் வந்து பூப் பண்ணிடும். குட் பாய் ராஜா, குட் பாய் கண்ணா, குட் பாய். பாருங்கள், இப்போ நான் ட்ரீட்டும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அந்த நம்ம வந்து ஒரு அனிமேட்டடாக ஒரு ஹாப்பியான ஃபேஸை வச்சுட்டு நம்ம கொடுக்குற எனர்ஜி அவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிளாடர் வந்து பவலும் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா டாக் வந்து மோஸ்ட்லி புல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிரும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் பண்ண வேண்டியது. இப்போ அவன் பூ பண்ணி முடித்தோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியில் கூப்பிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரீட்டை கையில் எடுத்துக்கோங்க. ஒரு டாகுக்கு ஒரு விஷயத்தை டீச் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரீட்டை கொடுக்கலாம். இப்போ இவன் ஜம்ப் பண்ணும்போது நம்ம அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அமைதியாக உட்காந்ததுக்கப்புறம் மறுபடியும் தான் இதை பார்த்தோன்னே ஜம்ப் பண்ணுறான். இப்போ நீங்கள் இதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. எக்ஸைட்மெண்ட்டை எவ்வளோ முடியுமோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே குறைச்சிட்டு இந்த மாதிரி அமைதியாக உட்காரும்போது குட் பாய் இதை மட்டும் பண்ணிவிட்டு லீஷை இந்த லீஷை இப்படி பிடிச்சிக்கோங்க. கட்டவரலுக்குள்ளே விட்டு இதை ஒரே ஒரு பாதியாக ஃபோல்டு பண்ணி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுச் ஏதாவது ஒன்றில் ட்ரீட் எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ குட் பாய். இப்போ வேறு ஒரு டாக் அங்கே இருக்குது. அந்த டாகை பார்த்தோன்னே அவன் போகிறான். இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும்போது வேறு ஒரு டாகை பார்க்கும்போது எக்ஸைட் ஆகி விளையாடுறதுக்கு போகிறதுக்கு நிற்கிறான். No, good boy, sit. So கண்ட்ரோலை முதல்ல வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் காமிங்க. இப்படி அவன் போகும்போது என்ன பண்ணணும், இப்போ பாருங்கள், இப்படி லீஷ் இப்படி சிக்கியிருக்கு. No, sit.
இப்போ உட்காரல, ஏன்னா ஓவர் எக்ஸைட்டட். இந்த சேலஞ்சஸ் எல்லாம் காமிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய தாட்டு. களி. இப்போ ஒரு டாக் பாஸ் ஆகுது, ஒரு தெருநாயை பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் கண்ட்ரோலை முதல்ல இங்கே கெயின் பண்ணி உட்காந்துடணும். நீங்கள் அவனுக்கு ட்ரீட்டை காமிச்சு அவனை கூப்பிடக்கூடாது. அவன் வந்ததுக்கப்புறம் உட்காந்ததுக்கப்புறமா இப்படி கண்ட்ரோலாக உட்காந்ததுக்கப்புறமா களி, குட் பாய், எஸ். இப்படி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஏரியாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி அவன் முன்னாடி பின்னாடி போனான்னா விட்டுருங்க, அவன் சூஸ் பண்ணுவான் வந்து உட்கார்றதுக்கு. இப்படி சூஸ் பண்ணும்போது குட் பாய். ஸோ ஆரம்பத்தில் ஒரு பப்பியை நீங்கள் ட்ரெயின் பண்ணீங்க walking போகிறதுக்குன்னா அந்த சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அது வாக்கே ப்ளசண்ட்டாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், களி ஹீல். இப்போ அவன் என் கூடவே வருவான். இப்படி முன்னாடி போனால் நான் என்ன பண்ணணும், நான் எப்போவும் வந்து என்ன பண்ணுவேன், எப்படி கரெக்ட் பண்ணுவேன் அதை, நோ ஹீல். இவன் வந்து பக்கத்தில் உட்கார்றதுக்கான கண்ட்ரோல் இருக்குது, வந்தால் ட்ரீட் கிடைக்கும்னு தெரியும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ட்ரீட்டை கையில் எடுத்துகிட்டு ஹீல், ட்ரீட் எப்படி வச்சுக்கோங்க பக்கத்தில், நீங்கள் இப்படி திருப்பியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் காலி ஹீல். இவன் வந்து கொஞ்சம் இப்படி முட்டும் போது நீங்கள் ட்ரீட்டை கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் காமாக அந்த அப்படி ரிலாக்ஸாக நடந்து வரும்போது குட் பாய். ஏன்னா ட்ரீட்டை கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம இப்போ பாருங்கள், இப்படி என் கூட சைடில் நடந்து வர்றான்ல, இந்த மாதிரி நடந்து வரணும். நீங்கள் ஒரு நாலு ஸ்டெப்பு ஒரு ஸ்கொயர் மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நடந்து வரணும். Leash இப்படி பிடிச்சிருக்கணும், Leash வந்து கொஞ்சம் லூஸாக விட்டுருக்கணும். இப்படி முன்னாடி போகிறான்னா நோ ஹீல். அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக்குங்க. இப்போ கையில் ட்ரீட் இல்லை. இதை வந்து நான் ட்ரீட்டோடு பண்ணுற விஷயத்தை நீங்கள் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் தொடர்ந்து பண்ணிவிட்டு அப்புறமா ட்ரீட் இல்லாமல் பண்ணிவிட்டு அப்புறம் ரேண்டமாக ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு ஸ்பீடாக போகிறேன். இப்போ இப்போ அவன் புஷ் பண்ணுறான், கொடுக்கக்கூடாது. அவன் ஜென்டிலாக ரிலாக்ஸ் ஆகணும். குட் பாய் செட். இப்போ நான் சிட்டுன்னு சொல்கிறேன். இப்போ காலி ஆக்சுவலாக நான் நிப்பாட்டினாலே அவனும் நின்று உட்காந்துருவான். அந்த வாக்கிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு உட்காந்துருவான். இப்போ அவன் என்னை ஃபேஸ் பண்ணி இப்படி நிற்கிறான். நான் இப்போ நான் ஹீல் பண்ணி என் சைடில் நிற்க வைக்கணும். Kali heel sit, yes, good job. இதே மாதிரி டெய்லி காலையில் ஒரு நாலு இல்லை அஞ்சு ரவுண்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எவ்வளோ சின்ன இடம் இருந்தாலும் சரி, வீட்டுக்கு முன்னாடி இல்லைன்னா உங்கள் காம்பவுண்ட் வால் ஏதாவது இருக்குன்னா அதுக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி வராண்டாவில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லை வீட்டுக்கு வெளியில் வந்தோடனே ரோடு இருக்குன்னு நினச்சிங்கன்னா ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாலு அஞ்சு அடி மட்டும் one two three four Kali heel, one two three four Kali heel, one two three four. Kali heel, one two three four. இதே மாதிரி போகணும். இப்போ நான் ஒரு லாங் ஸ்ட்ரைட் போய் காமிக்கிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போகும்போது இப்படி உட்காந்துருக்கும்போது நீங்கள் இடது காலை எடுத்து வைக்கணும். நான் இப்போ இடது பக்கம் வச்சுருக்கிறதுனால நம்ம ஊரில் நீங்கள் வலது பக்கம் வச்சு நடந்தீங்கன்னா வலது காலை எடுத்து வைக்கணும். அப்போ அவன் உங்களை ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், நான் கான்ஃபிடண்ட்டாக போகலாம், இப்படி போட்டுக்கலாம். ட்ரீட் நான் கையில் வச்சுருக்கேன்னு உனக்கு தெரியும், இருந்தாலும் ட்ரீட் நான் கொடுக்க போகிறதில்ல. இப்போ உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸ் ஹீல், இப்படி டிஸ்ட்ராக்ட் ஆனால் இப்படி முன்னாடியும் போக விடக்கூடாது, இது தப்பு. ஹீல். ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அப்படி நின்றுட்டு குட் ஜாப். இப்போ ஏற்ற வீட்டில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அவனுக்கு டிஸ்ட்ராக்ஷன் அங்கே போகுது. நான் கொஞ்சம் அந்த லூஸ் இப்படி கொடுத்து வச்சுக்கணும். அவன் ஃபுல்லாக இழுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல், அவன் ஒருவேளை தப்பாக முன்னாடி போகிறான், அந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பாருங்கள். இப்போ ஏத்தாப்புல கார் நிற்கிது, ஏற்ற வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆட் பண்ண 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 வெளியில் போகப்போ இருக்க டிஸ்ட்ராக்ஷனை அவன் இக்னோர் பண்ண கற்றுக்குவான். ஸோ இந்த கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டிங்கன்னா இப்போ நான் வெளியே கூப்பிட்டு போகும்போது இவனுக்கு ட்ரீட் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டேன். அவன் சரியாக பண்ணுறதுக்கு அப்புறமா ட்ரீட் கொடுப்பேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணும்போது ட்ரீட்டை காமிச்சு அவனை உங்கள் கூட வர வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை நீங்கள் சரி பண்ணலாம். இப்போ ஒன் லாஸ்ட் டைம் நான் நேராக நடந்து வர்றதை காட்டுறேன். களி ஹீல். இந்த கண்ட்ரோல் இருக்கணும். லீஷில் போனாலும் இப்படி முன்னாடி போனானா நோ, இவ்வளோதான். ஒரு ஜஸ்ட் ஒரு டக்கு மட்டும்தான். செட், குட் ஜாப். இதை ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக சேலஞ்சஸோடு சேர்த்து பார்க்கணுன்றதான் என்னோடய ஆசை. இப்போ டிஸ்ட்ராக்ஷன்ஸோட வீட்டுக்கு முன்னாடி இவன் நடக்கிறதுக்கு நல்லா பழகிட்டான். முன்னாடி வெளியில் ஃபுல்லாக போகிறதுக்கு போகும்போது சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். ஸ்டில் இவன் பப்பி தான், அதனால் தப்புகள் வரும். பேஷண்ட்டாக ஃப்ரீக்வெண்ட் செஷன்ஸ், ஷார்ட் செஷன்ஸாக கரெக்டாக பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்டென்சிவாக இன்னும் லாங் ஹால் walking கூட்டு போகும்போது அவனை எவ்வளோ கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்கேன், எப்படி அதை அச்சீவ் பண்ணேன்றதையும் பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த ஸ்டெப்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட் டைம் கன்சிஸ்டண்ட்டாக ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த டாக்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட ஃபாலோ பண்ணி நடக்க ஆரம்பிக்கும். இதில் தப்புகள் வரலாம், தடுமாற்றங்கள் வரலாம். ஆனால் நீங்கள் விடாமல் எந்த ஸ்டெப்பில் லாஸ்ட்டாக சக்ஸஸ் ஆனீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் டோர் மேனர்ஸ் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் ஆனீங்க, அதுக்கப்புறம் வெளியில் கூட்டு போகும்போது சரியாக நடக்கலைன்னா திரும்ப டோர் மேனர்ஸ் ரிப்பீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொண்டு போங்க. அவசரப்படாமல். இது மாத கணக்கு கூட ஆகலாம் சரியாகிறதுக்கு. ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன், பப்பி, அதோடைய மெச்சூரிட்டி. அதனால் எடுத்த உடனே டாக் சரியாகணும்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு ப்ராசஸ்.
இப்போ நீங்கள் இந்த வாக்கிங்கை முடிச்சுட்டு வந்தோடனே மறுபடியும் இந்த ஸ்டெப்ஸை ரிப்பீட் பண்ணணும். டாக் வந்து கதவை தாண்டி வீட்டுக்குள்ளே வரும்போது காமா வெளியில் உட்காரணும். நீங்கள் உங்கள் கால் எடுத்து வச்சு உள்ளே வந்ததுக்கப்புறம் டாகை நீங்கள் உள்ளே கூப்பிடுறீங்க, லீஷை மட்டும் கையில் பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டோர்வேல நீங்கள் போகும்போதும் சரி, நீங்கள் தான் வெளியில் போகணும், டாக் உங்களை ஃபாலோ பண்ணணும். இதுக்கு அஸ்திவாரம் ஸ்டே கமாண்ட். நீங்கள் இந்த டோர் மேனர்ஸுக்கு ஸ்டே கமாண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அதையும் பார்த்து உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக என்கிட்ட கேட்கலாம்.
Dog care, dog training இதை பற்றி உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா any dog lover, any dog parent கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணுற லிங்க்கை என்கிட்ட கேட்கலாம். நான் உங்களுக்கு நேரடியாக அந்த லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். என்கிட்ட நேரடியாக இன்ட்ராக்ட் பண்ண முடியும். இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். அடுத்த வீடியோவில் இந்த டாக் ட்ரைனிங்கை எவ்வளோ தூரம் நல்லா ப்ரோக்ரஸ் பண்ண முடியும், எந்த அளவுக்கு இதை ஒரு ரொட்டீனாக கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு ப்ளசண்ட்டான வாக்கிங்கை உங்கள் டாக் கூட நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum, dog trainer Tamil. Have a nice.